ஈவேரா பிறந்த நாளை ஒட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் தன் கட்சி நிர்வாகிகளுடன் சென்றார். மற்றவர்களுக்கு விஷயம் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக நீல நிற சுசுகி ஸ்விஃப்ட் காரில் சென்றிருந்தார். மாலையுடன் நடந்து சென்று ஈவேரா சிலைக்கு மரியாதை செலுத்தினார். அங்கிருந்த திமுக இளைஞர் அணியினர் விஜயுடன் செல்ஃபி எடுப்பதற்கு போட்டி போட்டனர். சிலருடன் மட்டும் போட்டோ எடுத்துக்கொண்ட விஜய் 5 நிமிடத்திற்குள் அங்கிருந்து சென்றுவிட்டார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள், பண்பாட்டு மையங்களில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்ற தமிழாசிரியர்களை தேர்வு செய்வதற்கான விளம்பரத்தை வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதில் ஹிந்தி, சமஸ்கிருத மொழி அறிவு விரும்பத்தக்க தகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களுக்கு எதிரான இந்த நிபந்தனைகள் கண்டிக்கத்தக்கவை. வெளிநாடுகளில் தமிழ் கற்பிக்க பிற மொழி அறிவு அவசியம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆங்கிலத்தின் வழியாக யாருக்கு வேண்டுமானாலும் தமிழ் கற்றுக் கொடுக்க முடியும். ஹிந்தி, சமஸ்கிருத ஆசிரியர் பணிகளுக்கு தமிழ் மொழி அறிவு விரும்பத்தக்க தகுதியாக அறிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் தமிழாசிரியர் பணிக்கு மட்டும் ஹிந்தி, சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்பது அப்பட்டமான ஹிந்தி, சமஸ்கிருத திணிப்பாகும். இதை அனுமதிக்க முடியாது என்று டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மத்திய அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசு போதுமான ஒத்துழைப்பு தருவதில்லை. விஸ்வகர்மா திட்டத்தை மாநில அரசு நோட்டிஃபை செய்யவே இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மது ஒழிப்பு மாநாடு மக்களை ஏமாற்றும் செயல். 500 மதுக்கடைகளை மூடியதாக கூறும் அரசு FL2 உரிமம் வழங்கி 1000 மது கிளப்புகளை துவங்கியுள்ளது. பீகாரில் மதுவிலக்கு சாத்தியம் எனில் தமிழகத்தில் மட்டும் ஏன் முடியாது? திமுகவில் போதை அணி என தனியாக உருவாக்கும் அளவுக்கு போதை மருந்து விற்பனையோடு தொடர்புடையவர்கள் கட்சியில் உள்ளனர். அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி என்பதை பாஜக தேசிய தலைமைதான் முடிவு செய்யும். அவர்கள் முடிவு செய்து அறிவித்தால் அதை செயல்படுத்தும் இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். திமுக ஆட்சியில் இருக்கும்போது பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை கண்மூடி அமைதி காக்கிறது என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். விவசாயத்திற்கு மின் விநியோகம் செய்ய தனி வழித்தடம் அமைக்கும் பணியை மின் வாரியம் துவங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சொத்து விற்பனை தொடர்பான பத்திரங்கள் பதிவுக்கு தாக்கலாகும் போது பட்டா, நில வரைபடம் ஆகியவற்றின் காகித பிரதிகளை கேட்க வேண்டாம் என சார்பதிவாளர்களுக்கு பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது.
சென்னையில் திமுக முப்பெரும் விழா சென்னை YMCA மைதானத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர் துரைமுருகன் பேசும்போது, நம் பகை இன்னும் விட்டுவிடவில்லை. அன்று ராஜாஜி ஹிந்தியை திணித்தார். தற்போது மீண்டும் இருமொழி கொள்கையை எடுத்து விடுங்கள் என்கின்றனர். அதே போராட்டத்தை மீண்டும் எடுக்க வேண்டிய நிலைக்கு வந்துள்ளோம். அதே ஜாதிதான் மறைமுகமாக பல காரியங்களை செய்கிறது. சமீபத்தில் டெல்லி அரசு இந்தியாவின் சரித்திரத்தை மாற்றி எழுதுவதற்காக ஒரு கமிட்டி அமைத்துள்ளது. தற்போதுள்ள சரித்திரத்தில் என்ன கேடு? ஹரப்பா மொஹஞ்சதாரோ திராவிட நாகரிகம் என்றோம், அது ஆரியர்கள் நாகரிகம் என கமிட்டி கூறுகிறது. அதாவது சரஸ்வதி நாகரிகம் என்கிறது. கமிட்டியில் 17 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். 3 பேர் அரசு அதிகாரிகள், மீதி 14 பேரும் பிராமணர்கள். எனவே மறுபடியும் பழைய பல்லவியை பாட வேண்டிய நிலை. இதே நிலை தொடர்ந்தால் திமுக தன் வீரியத்தை காட்டும் நிலை வரும் என்று அமைச்சர் துரைமுருகன் பேசினார். stalin விருது பெற்ற முன்னாள் அமைச்சர் பழனி மாணிக்கம் பேசும்போது, யாரை முன்னிலைப்படுத்தினால் பொதுமக்களை கவர முடியுமோ, தொண்டர்களை கட்சி வேலை செய்ய வைக்க முடியுமோ அவர்களை முன்னிறுத்த வேண்டும். உங்களுக்கு இன்னும் என்ன தயக்கம்? உதயநிதியை துணை முதல்வராக்க வேண்டாமா? அன்பழகன் உங்களை துணை முதல்வராக ஏற்றுக்கொண்டார். அவரை விட பெரியவர்கள் யாரும் இல்லை, நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், காலம் தாழ்த்தாதீர்கள் என்று முன்னாள் அமைச்சர் பழனி மாணிக்கம் பேசியுள்ளார். மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்பட்டால் பேருந்து கட்டணத்தோடு சுங்கவரியும் கட்டும் நிலை ஏற்படும் என்று தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்க பொதுச் செயலாளர் அம்சராஜ் கூறியுள்ளார். அரசின் தனியார் மய கொள்கை காரணமாக 10,000 சாலை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதனால் மக்களுக்கும் பாதிப்பு உள்ளது. தமிழக அரசின் சார்பாக மாநில நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் அமைக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். இதனால் பஸ் கட்டணத்தோடு சுங்கவரியும் கட்ட நேரிடும். ஆணையம் அமைவதால் 4000த்திற்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நிரந்தர பணியிடங்கள் ஒழிக்கப்படுவதோடு கிராம இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் மறுக்கப்படும் என்றார். இது குறித்து மாநில தலைவர் பாலசுப்ரமணியம் பேசும்போது, எங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக stalin தேர்தலில் வாக்குறுதி அளித்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளாகியும் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. கோரிக்கைகளை வென்றெடுக்க மீண்டும் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி முடிந்து 11 நாட்கள் பூஜைக்கு பின்பு விநாயகர் சிலைகளை கரைக்கும் நிகழ்வு மும்பையில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் 7500க்கும் அதிகமான விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. புயலால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு இரண்டாவது கட்டமாக 32 டன் நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பி வைத்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளதாக அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தை ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்தும் உள்ளார்.